எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய பணக்காரன் இருக்கான்பா, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறான், லட்ச லட்சமாக சம்பாதிக்கிறான். பத்து கார் இருக்குது, பிஎம்டபிள்யூ, ஜாக்வாரு, பென்ஸு, ஆடி இப்படின்னு எக்கச்சக்கமாக ஒரு நாளைக்கு ஒரு காரில் வரான் அப்படின்னு இந்த பக்கத்து வீட்டுக்காரன் ஒருத்தன் சொல்லுவான். போகிற வரவங்கலாம் சொல்கிறது. ஆனால் அவனுக்கு படுக்கிறதுக்கே ஒரு குடிசை கூட இருக்காது, மழை பெஞ்சா ஒழுகும். ஸோ அந்த மாதிரி நிலமையில இருக்கும். ஆனால் இவன் அடுத்தவன் பார்த்தீங்கன்னா அந்த பணக்காரனை பற்றியே பேசுகிறது எப்போ பார்த்தாலும். இந்த மனம் இருக்கே மனம், எப்போ பார்த்தாலும் அடுத்தவங்களை நோண்டி நோண்டியே வாழ்ந்து பழகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவன் எப்படி வாழ்ந்தான்னு ஏன் நீ கொஞ்சம் கூட திங்கிங் பண்ண மாட்டேற? நாமளும் ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு தொழில் பண்ணலாம், டெவலப் ஆகலாம். ஆஹா, அதெல்லாம் எதுவுமே யோசிக்க மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அவனுக்கு என்னப்பா நிம்மதிப்பா, பத்து கார் இருக்குது, ஒரு ஃப்ளைட் இருக்குது, ஒரு கப்பல் இருக்குது. போகிறவன் வரவங்களாம் கூப்பிட்டு வச்சு இதே பேசிட்டு கிடப்பாங்க. ம் எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு மனம், புத்தி. ம் சொல்லுங்கள், ஏன் அது மாதிரி இன்னும் அப்படியே இருக்கானுன்னு தெரியல. அதே மாதிரி ஒரு ஆன்மீகத்தில் எப்படி ஒரு ஞானி ஆகிறது, எப்படி ஒரு ஜீவ சமாதி அடைஞ்சார் அப்படின்னு போய் கே அதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் அவன் எப்படி ஆனான், அது மாதிரி அவன் எப்படி ஆனான், இப்படியே தான் யோசிப்பாங்க. நம்ம மனம் என்பது தெளிந்த நீரோடை போல் இருக்கணும். அதாவது தெளிவாக இருக்கணும், கிறிஸ்டல் வாட்டர் மாதிரி. இந்த ஆற்றுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி போயிட்டே இருக்கும், பயங்கர ஒயிட்டாக கிறிஸ்டல் மாதிரி இருக்கும் தண்ணி. அந்த மாதிரி நம்மளுடைய மனசை வந்து கிறிஸ்டல் கிளியராக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளோட எண்ணங்கள், நம்மளுடைய மைண்டு எல்லாமே வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுறோங்க, நம்ம எப்படி இருக்கிறோங்க, அடுத்தவங்களை பற்றி குறைய சொல்லலாமா வேண்டாமா அப்படின்றது உனக்குள்ளேயே வந்து என்ன ஆகும் தெரியும். இந்த கிராமப்புறத்தெல்லாம் போயிட்டிங்கன்னா ஒரு பத்து பேர் சேர்ந்துக்கிட்டு காலை நீட்டி விட்டுன்னு ஒரு திண்ணை மேலே உட்காந்துட்டு பேசிகிட்டே இருப்பாங்க. ஆண்டி ஃபுல்லாக நான் கூட பார்த்தேன்டி, அவன் அவன் கூட ஓடினாண்டி, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இந்த கிராமப்புறத்தெல்லாம் அப்படியே இருப்பாங்க காலங்காலமாக, ஒரு டெவலப்மெண்ட்டே இல்லாமல் அடுத்தவனை பற்றியே நோண்டி அவங்க குடும்பத்தை கெடுக்கிறது தான் வேலையே. ஸோ அதுலேருந்து வெளியே வாங்க. வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டு கிடைக்கும், ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கும். எப்படி நாமளும் டெவலப் ஆகுறது என்ன ஏதுன்னு உங்களுக்குள்ள தெரியும். அடுத்தவங்களை பற்றியே நோண்டிக்கிட்டு இருந்தால் எப்படி தெரியும்? ஓகேங்களா? அது மாதிரி மனசை வந்து தெளிந்த நீரோடை மாதிரி வச்சுக்காங்க. நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், பிஸ்னஸ் பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகுங்க. அடுத்த பக்கத்து வீட்டு பணக்கார மாதிரி நீங்களும் வாங்க. அவங்கள விட வரலனாலும் ஏதோ அது ஒரு டுவெண்ட்டி பர்சன்டாவது வாங்க. ஓகேங்களா? தெளிந்த நீரோடை போல் இருங்க, அடுத்தவங்களை குறை சொல்லாதீங்க. ஓகேங்களா? அவங்களோட உழைப்பு, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க தெரியுமா அவங்களுக்கு.